பிறந்து முப்பத்தி எட்டு நாட்களேயான குழந்தை தண்ணீர் தொட்டியில் மூழ்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் மனதை ரணமாக்கும் அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளது. பார்க்கலாம் விரிவாக.
அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை வெள்ளாளர் தெருவை கடந்த பதினான்காம் தேதி பதற வைத்த சம்பவம் அது. பிறந்து முப்பத்தி எட்டு நாட்களேயான பச்சிலம் ஆண் குழந்தை ஒன்று வீட்டின் பின்புறம் உள்ள தண்ணீர் தொட்டியில் மூழ்கடிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உட்கோட்டை வெள்ளாளர் தெருவைச் சேர்ந்த சங்கீதா மகப்பேறு முடிந்து தனக்கு பிறந்த ஆண் குழந்தையுடன் தாய் வீட்டிற்கு வந்த நிலையில் இந்த கோரம் அரங்கேறியது. கும்பகோணத்தைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருடன் சங்கீதாவிற்கு திருமணமான நிலையில் தங்களுக்கு பிறந்த முப்பத்தி எட்டு நாட்களேயான ஆண் குழந்தையை மனைவியுடன் மாமனார் வீட்டிற்கு அனுப்பி வைத்த பாலமுருகன் இந்த சம்பவம் அறிந்து அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இந்நிலையில் குழந்தையின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போலீசார் குழந்தையின் தாய் சங்கீதா, அவரின் பெற்றோர் வீரமுத்து மற்றும் ரேவதியை பிடித்து துருவி துருவி விசாரணை நடத்தினர். விசாரணையில் சங்கீதாவின் தந்தையான வீரமுத்து பேரனை நான் தான் கொன்றதாக ஒப்புக்கொண்ட நிலையில் மேலும் அவர் அளித்த வாக்குமூலம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி மனதை பதை பதைக்க வைத்திருக்கிறது. கொலை செய்யப்பட்ட குழந்தை சாத்விக் கடந்த சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கிறார். பேரன் சித்திரை மாதத்தில் பிறந்ததால் தாய் மற்றும் தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆபத்து நேரிடும் எனவும் இரு வீட்டாரும் எதிர்காலத்தில் கடன் பிரச்சனையில் சிக்கி சின்னாபின்னமாக போகிறார்கள் எனவும் ஊரார் பயமுறுத்தியதாக தெரிவித்திருக்கிறார் வீரமுத்து. ஏற்கனவே மகளின் திருமணத்திற்கு ஏகப்பட்ட கடன் வாங்கி இருப்பதால் மன உளைச்சலில் இருந்த நான் முதலில் பேரனை கடத்திச் சென்று எங்காவது விட்டுவிடலாம் என எண்ணினேன் என்றும் பின்பு சித்திரை மாத ஆபத்து பெயரில் ஊரார் காட்டிய பயத்தால் உணர்ச்சி வசப்பட்டு பேரனை தண்ணீர் தொட்டியில் மூழ்கடித்து கொன்றதாகவும் கூறியது குலை நடுங்க செய்திருக்கிறது. இதன் பின் குழந்தையை தேடும் சாக்கில் மகளுடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து பேரனை வீரமுத்து தேடி நாடகமாடியதும் குறிப்பிடத்தக்கது. பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சம்பவத்தில் வீரமுத்துவை கைது செய்த போலீசார் அவர் தன் பேரனை எப்படி கொன்றார் என்பதை நடித்து காட்டச் சொல்லி வீடியோவாக பதிவும் செய்திருக்கும் நிலையில் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.